Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான அணைக்கட்டுகளின் நீர்மட்டத்தின் நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். மேட்டூர் அணை. அணையின் கொள்ளளவு நூற்றி இருபது அடி. தற்போது நீர்மட்டம் நூற்றி பத்து புள்ளி ஒன்று எட்டு அடி. அணையின் நீர்வரத்து வினாடிக்கு நூற்றி ஐம்பத்தி ஐந்து கன அடி. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு ஐநூறு கன அடி. சோலையாறு அணை. அணையின் கொள்ளளவு நூற்றி அறுபது அடி. தற்போது நீர்மட்டம் ஒன்று புள்ளி ஒன்பது எட்டு அடி. அணையின் நீர்வரத்து வினாடிக்கு ஒன்பது புள்ளி ஒன்பது ஆறு கன அடி. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு முந்நூற்றி ஐம்பது கன அடி. பரம்பிக்குளம் அணை. அணையின் கொள்ளளவு எழுபத்தி இரண்டு அடி. தற்போது நீர்மட்டம் அறுபத்தி ஏழு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் அடி. அணையின் நீர்வரத்து வினாடிக்கு நானூற்றி இருபத்தி மூன்று கன அடி. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு கன அடி. ஆழியாறு அணை. அணையின் கொள்ளளவு நூற்றி இருபது அடி. தற்போது நீர்மட்டம் தொண்ணூறு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் அடி. அணையின் நீர்வரத்து வினாடிக்கு இருநூற்றி ஏழு கன அடி. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது கன அடி. திருமூர்த்தி அணை. அணையின் கொள்ளளவு அறுபது அடி. தற்போதைய நீர்மட்டம் நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் அடி. அணையின் நீர்வரத்து வினாடிக்கு எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு கன அடி. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி இரண்டு கன அடி. அமராவதி அணை. அணையின் கொள்ளளவு தொண்ணூறு அடி. தற்போது நீர்மட்டம் அறுபத்தி எட்டு புள்ளி ஒன்பது மூன்று அடி. அணையின் நீர்வரத்து வினாடிக்கு இருபத்தி ஆறு கன அடி. அணையின் வெளியே வெளியேற்றம் வினாடிக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு கன அடி. பவானிசாகர் அணை. அணையின் கொள்ளளவு நூற்றி இருபது அடி. தற்போது நீர்மட்டம் தொண்ணூறு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் அடி. அணையின் நீர்வரத்து வினாடிக்கு ஐநூற்றி இருபத்தி ஒன்று கன அடி. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு மூவாயிரத்தி நூறு கன அடி. சாத்தனூர் அணை. அணையின் கொள்ளளவு நூற்றி இருபது சாரி நூற்றி பத்தொன்பது அடி. தற்போது நீர்மட்டம் நூற்றி பதினேழு அடி. அணையின் நீர்வரத்து கிடையாது. அணையின் வெளியேற்றம் வினாடிக்கு ஐநூற்றி இருபது கன அடி. இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய அணைகளின் நீர்மட்டத்தின் நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. வணக்கம்.